எனவே ஒருவர் செய்யக்கூடிய ஹஜ்ஜின் மூலமாக அவருக்கும் பயன் இருக்கிறது, அவர் சார்ந்த சமூகத்திற்கும் பயன் இருக்கிறது. எனவே ஹாஜிகளும் சரி, அவர் சார்ந்த சமூகங்களும் சரி, தங்களுடைய பலன்களை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக லியஸ்ஹது மனாஃபிஅ லஹும், தங்களுடைய பலன்களை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட நீங்க ஹஜ்ஜிக்கு அழைப்பு கொடுங்கன்னு அல்லாஹ் சொன்னான். அந்த ஆயத்துக்கு இப்படி ஒரு விளக்கத்தை என்ன செய்கிறார்கள் முஃபஸிர்கள் சொல்கிறார்கள். அப்போ இந்த சமூகத்துக்கு ஹஜ்ஜின் மூலமான அந்த பலன் எப்போ கிடைக்கும் அப்படின்னா, போன ஹாஜிகள் தங்களுடைய அனுபவங்களை இந்த சமூகத்திற்கு பகிர்ந்து கொள்ளும் போதுதான் கிடைக்கும். அதனால தான் இந்த சமூகம் ஹாஜிகளுடைய அந்த பயண அனுபவங்களை தயவு செய்து காது கொடுத்து கேட்க வேண்டும். சும்மா எப்போது மாதிரி வந்தமா போனமான்னு இருக்கக்கூடாது. அவங்களுடைய அனுபவங்கள் ஒவ்வொன்றும் உயிர்ப்புடன் வெளிவரக்கூடிய விஷயங்கள். ஏன்னா அவங்க அங்கே பார்த்ததை அப்படியே என்ன செய்வாங்க.